இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால பசங்களையெல்லாம் அவங்க அப்பா வந்து பண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாரு. இன்றைக்கி சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்காக காலையிலே மாடை பிடிச்சி கட்டியாச்சு. கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் சென மாடு அப்படிங்கிறனால ஒரு 10, 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் கொண்டு போய் தண்ணி கட்டிட்டு மேலே தண்ணியெலாம் அழிச்சு விட்டுட்டு மாடையும் கன்றுக்குட்டியும் தென்னை மரத்துக்கு பக்கத்தில் கட்டிட்டு தூரமாக போகிறனால போயிடுவேன். அப்புறம் எப்படி சப்பாத்தி கள்ளி பழம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி திரும்ப வந்துடுவேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து இப்போ மாடு வந்து சினையாக இருக்குது. நிறைய பேர் சீம்பால் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பக்கமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 மாதத்தில் கன்று போட்டுருச்சுன்னா நான் சீம்பால் இருந்தால் சொல்கிறேன். அப்படி இருக்கவங்க எனக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க, நான் கொடுத்து விட்றேன், சரிங்களா? நான் எப்போ சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போனாலும் எனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இன்றைக்கி வந்து காக்கா முள் கூட தான் விளையாண்டுட்டு இருந்தேன். இதோட பேர் வந்து புலிநகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு எப்பயுமே இது வந்து காக்கா முள் தான். அப்புறம் வந்து இது ஒற்றை முள். இதோட பேர் வந்து மருள் ஊமத்தை. ஆனால் நாங்கள் வந்து ஒற்றை முள்னு தான் சொல்லுவோம். இதை தூக்கி தூக்கி வீசணும் அப்படின்னா சட்டையில் போய் ஒட்டிக்கும். இப்படி தான் சின்ன வயசுலலாம் விளையாடுவோம். இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. நான் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போகும்போது ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஒட்டிருச்சு. இதை உட்காந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கேன் இந்த திருநீற்று பச்சிலை, வேப்பந்தலை, அதுக்கப்புறம் இந்த பேய் மிரட்டி இதெல்லாம் வந்து தலையில் வைப்பாங்க. திருநீற்று பச்சிலை, வேப்பந்தலையெல்லாம் கன்சீவாக இருக்கும்போது நானும் வச்சுருக்கேன். பட் இந்த பேய் மிரட்டி வைப்பாங்க, எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல. இதில் தீபம்லாம் போடுவாங்க. இந்த பச்சை இலையவே வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டோம்னா நல்லா எரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதில் மருத்துவ பயன்கள்லாம் இருக்குது, எனக்கு தெரியல. ஆனால் வீட்டில் வந்து வைப்பாங்க, திருஷ்டிக்காக வைப்பாங்க. சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க வந்து ரொம்ப தூரம் வரங்குள்ளேயுமே வந்து வேர்த்து கொட்டிருச்சு. எப்படியோ செடியை கண்டுபிடிச்சிட்டு, ஆனால் பழத்தை தான் கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே காயும் பிஞ்சுமாவே இருக்குது. பூக்கள் வேறு நிறைய வச்சுருக்கு. நிறைய செடிகள் வந்து இந்த வெயிலுக்கு வந்து வாடி போன மாதிரி தான் இருக்குது. மழை பெஞ்சுச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், பிஞ்சு கூட வாடி போன மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வெயிலுங்க. நான் ஹெல்மெட் போட்டுகிட்டே தான் பழங்கள் பறித்தேன் எல்லா இடத்துலையும். அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பார்த்து வச்ச நிறைய செடிகள் வந்து கள்ளி நோவு வந்து அது இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு எல்லாமே சிதஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஏதோ ஒரு ஒரு இடங்கள்ல மட்டும்தான் சப்பாத்தி கள்ளி செடி இருந்துச்சு. அதுலேயும் காய் பிஞ்சு தான் அதிகம். இதில் வந்து தேடி தேடி தான் பழங்கள் பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏதோ 4-5 பழங்கள் மட்டும்தான் இந்த கள்ளி செடியில் இருந்துச்சு. எப்படியோ பறிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கு 3:30 மணி ஆயிடுச்சு. அப்படி வரும்போது எனக்கு வந்து கருநொச்சி கிடச்சிது. அதுவும் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. ஒரு மாதிரி பர்பிள் கலர் மாதிரி அந்த கொழுந்து இலைகள் இருக்குது பாருங்களேன். இதுக்கு முன்னாடி பதியம் போட்டு வச்சேன், எனக்கு வளரவே இல்லை. மழை டைமில் வச்சோம் அப்படின்னா வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். எதுக்கும் கட்டிங்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சிறு கட்டுக்கொடி இதுவும் வந்து கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டு வேலியில் இருந்துச்சு. வேலியை கொஞ்சம் சுத்தம் பண்ணனால இப்போ இல்லை. பெருங்கட்டுக்கொடி இருக்குது, சிறு கட்டுக்கொடி தான் மிஸ் ஆயிடுச்சு. அதனால் அதுவும் கொஞ்சம் கட்டிங்ஸ்க்காக கொண்டு வந்தேன். இது வந்து மைசூர் மல்லின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டி மாட்டை கேட்டு பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் அந்த ஆத்தாட்ட கேட்டதுக்கு வந்து இது தெரியல அப்படின்ட்டாங்க. ஒரு 4 செடி நினைக்கிறேன், கேட்டு பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தவங்க வந்து காட்டு முல்லையோட விதைகள் கேட்டிருந்தாங்க. இது வேற ஒரு பக்கம் பார்த்த உடனே ஞாபகம் வந்துச்சு. அதனால் பறித்து அந்த ஒற்றை முள் செடியிலே வந்து இலைகளை பறித்து அதுலேயே வந்து வச்சுட்டேன். ஏன்னா வேறு பேப்பரு அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
அதனால் அதில் வச்சு அப்படியே மடித்தா நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்களேன். இதில் விதைகள் அதுக்கப்புறம் பழங்கள் சேர்ந்து இருக்குது. யாரோ கேட்டாங்க, யாருன்னு தெரில. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், சரிங்களா? அப்புறம் ஏதாவது ஒரு பிளான்ட் பார்த்துட்டு அதோட கட்டிங்ஸ் ஏதாவது ஒன்று கேட்குறீங்க, அந்த டைமில் போனேன் அப்படின்னா நான் அதை எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு போட்டு விட்றேன். அதை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது நிறைய மெசேஜ் வரும்போது யார் கேட்டாங்கன்னு ஞாபகம் இருக்கும், ஆனால் அவங்க யாருன்னு தான் எனக்கு தெரியறதில்ல. கருநொச்சி இலைகளையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏதாவது ஹேருக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசில் வந்து இந்த தும்பப்பூ, அப்புறம் நொச்சி இலை, யூக்கலிப்டஸ் இலை, அப்புறம் வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு தான் எங்கள் வீட்டில் வந்து ஆவி பிடிச்சி விடுவாங்க. ஏதாவது சளி எதுவும் பிடிச்சிருச்சு அப்படின்னா. இப்போ தான் அந்த டேப்லெட்லாம் வாங்கி போடுறாங்க. அப்போல்லாம் இதுதான் வீட்டை சுற்றி இருக்கும். ரெண்டு ரெண்டாக கையில் பறிச்சுட்டு வந்து சுடுதண்ணியில் போட்டு அப்படியே ஆவி பிடிச்சாங்கன்னா டக்குன்னு சளியெல்லாம் ஓடி போயிடும்.